ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எதுக்கு எடுத்தாலும் கவலை கவலை கவலை, கண்ணீர் கண்ணீர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? என் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்குது. எல்லா கதவுமே எனக்கு மூடிடுச்சு. ஒரு கதவு மூடினாலும் இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு எல்லா கதவுமே மூடி போயிருக்கு. நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. உங்கள் வாழ்க்கையில் எல்லா கதவும் மூடி இருக்குன்னு வைங்களேன், ஒருவேளை இதுவும் நல்லதுக்கு தான். ஏன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களை தாக்காம வர இருக்கிறதுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லா கதவும் மூடின மாதிரி இருக்கலாம். இன்றைக்கி உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு நாளைக்கு உங்களை பிடிக்காம போகலாம். அதே போல் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு பர்சனை பிடிச்சிருக்கும், திடீர்னு அவங்கள பிடிக்காமையும் போகலாம். இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி சந்தோஷம் வருது, சமாதானம் வருது, நல்ல நிம்மதியாக இருக்கீங்க. இது நாளைக்கு இருக்குமான்னா தெரியாது. அதே போல் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கவலை இருக்குது, பிரச்சனை இருக்குது, கண்ணீர் இருக்குது. ஆனால் இது வந்து நாளைக்கும் தொடருமானா தெரியாது. எதுவுமே நம்ம வாழ்க்கையில் வந்து நிரந்தரம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும். அதுக்காக அதெல்லாம் நினச்சி கவலைப்படுறத முதல்ல தூக்கி தூர போடுங்க. போட்டுட்டு உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்காக வாழுங்க. லாஸ்ட் வரை நீங்கள் தான் உங்களுக்கு, நீங்கள் தான் லாஸ்ட்டு வரை உங்கள் கூட பயணிக்க போகிறவங்க. நான் உனக்கு லாஸ்ட்டு வரை உண்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திடீர்னு உங்களை விட்டுட்டு போவாங்க. நீங்கள் அதை நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு எதுவுமே நிரந்தரம் இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி முதல்ல யோசிச்சுட்டு உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு எது நன்மையோ அதை செய்யுங்க. உங்களுக்காக வாழுங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த கவலைகள் மாறும், கண்ணீர் மாறும். அதனால் அழுதுட்டு போய் புலம்பிட்டு ஒரு இடத்துல போய் உட்காராதீங்க. எனக்கு சந்தோஷம் வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. உங்களுக்காக வாழுங்க. எல்லாம் தன்னை போல் நடக்கும். Thank you.